கங் கணபதியே நம இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே ஷண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு காக்க பொன் வயிற்று கணபதியே போற்றியேன போற்றுகின்றேன் விநாயகர் அகவல் வீத கலம்ப மறைப்பும் பாத சிலம்பும் பலவிசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்பப் பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நாளிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலகு பொன் முடியும் திரண்ட மூப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழ நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாயனக்குத் தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் லைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உளந்தனில் புகுந்து குவளையன் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளிக் கோடாயுதத்தால் கொடுவினைக் களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியின் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணையின் இனிதென கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை கடிந்து தலமுறு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் மு தூணில் தூணின் நான்கெழு பாம்பின் நாவில் உணர்த்திக் குண்டலியதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலைக் காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்கமும் எண்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை கலைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள்தரும் ஆனந்தத்து அழுத்தியின் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்திக் கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தினையாண்ட வித்தக விநாயக விரைக்கழல் சரணே ஓம் சக்தி கணபதியே போற்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க தொடர்ந்து புராணங்கள் கேட்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்